திருப்படல்கள் எண்பத்தி ஆறு பதினொன்றில் இருந்து பதினேழு முடிய ஆண்டவரை உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியை எனக்கு கற்பியும் மது பெயருக்கு அஞ்சுமாறு என் உள்ளத்தை ஒருமுகப்படுத்தும் என் தலைவரே என் கடவுளே என் முழு இதயத்தோடு உம்மைப் புகழ்வேன் என்றென்றும் உமது பெயருக்கு மாற்றி அளிப்பேன் ஏனெனில் நீர் என் மீது காட்டிய அன்பு பெரிது ஆழமிகு பாதாளத்தின்று என் உயிரை விடுவித்தே கடவுளே சிறு குற்றோர் எனக்கு எழுந்துள்ளனர் கொடிய கூட்டம் என் உயிரை பறிக்க பார்க்கின்றது அவர்களுக்கு உம்மைப் பற்றிய நினைவே இல்லை என் தலைவரை நீரோ இரக்கமிகு இறைவன் அருள் மிகுந்தவர் விரைவில் சினம் வராதவர் பேரன்பும் உண்மையும் பெரிதும் கொண்டவர் என்னை கண்ணோக்கி என் மீது இறங்கும் உன் ஆற்றலை தாரோம் உம் அடியாளின் மகனை காப்பாற்றோம் நன்மைத்தனத்தின் அடையாளம் ஒன்றை எனக்கு அருளும் என் எதிரிகள் அதைக் கண்டு ஏனெனில் ஆண்டவராகிய நீர்தாமே எனக்கு துணை செய்து ஆறுதல் அளித்துள்ளேன் <laughs>